அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ஷேரிங் தாங்க. கீழா நெல்லியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். கரெக்டாக சொல்லணும்னா இதோட பேர் கீழ்காய் நெல்லி. இலையோட கீழ் சைடில் அதோட காய் இருக்கிறனால கீழ்காய்னு பேர். கீழ்காய் அப்படிங்கிற பேர் மருவி கீழா நெல்லிங்கிற பேர் அப்படி பேச்சு வழக்கில் மாறிடுச்சு. மஞ்சள் காமால் இருக்கிறவங்களுக்கு கீழ்காய் நெல்லி மருந்துங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கும் இந்த கீழ்காய் நெல்லி ஒரு அற்புதமான மருந்துங்கிற விஷயம் எனக்கு இப்போ தான் தெரியும். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு ஆயுர்வேத டாக்டர் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க ஃபேட்டி லிவருக்கு இந்த மருந்து. இந்த கீழாநெல்லியை எடுத்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஒரு 1 ஹவர் வந்து விட்டுறணும். அதோட தண்டு வேர் எல்லாமே சேர்த்து போட்டு அடிக்கலாம். ரொம்ப ஹார்டாக இருக்கிற வேர் மட்டும் நம்ம எடுக்க வேண்டாம். அரைக்கிற டைமில் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டை ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஃபேமிலி ஊரில் இருக்கிறனால அவருக்கு இந்த மெடிசன் நான் தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். காலையில் ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பால் ரெண்டும் சேர்த்து கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இந்த பேஸ்ட் எடுத்து பால் கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 டம்ளரு ஒரு டம்ளராக சுண்ட வைக்கணும். இதில் சுகர் ஆட் பண்ணக்கூடாது, வடிகட்டவும் கூடாது. கசப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதை நம்ம அப்படியே குடிச்சிடணும். 7 நாள் இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டோன்னா லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட்டு, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில் இருக்கிற ஃபேட் எல்லாமே கரைஞ்சிரும். Thanks for வாட்சிங்.